எல்லாமே கழுவிட்டீங்களா அத்தை? ஊற போட வேண்டியதானே?
எல்லாமே சுத்தமாக கம்ப்ளீட்டாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
சரி.
என்ன நினச்சிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, எல்லா மசாலா ஐட்டம், மாவு ஐட்டம் எல்லாமே இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் புதுசான்னு சொல்லிட்டு இருந்தேன்னா, ஒரு வாரம் பத்து நாளைக்கு தாங்க நாங்கள் ரெடி பண்ணுறதே. கொஞ்சம் கொஞ்சம் தான் ரெடி பண்ணுவேன். எப்படி என்ன இப்போ ரெடி பண்ணுறேன்னா, இது வந்து உரப்படை. உரப்படைக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ ஊற வைக்கணும். நல்லா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வைப்பேன். பருப்பு இவ்வளோ பாருங்கள் சரிக்கு சரி போட்டிருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்குது உரப்படைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கழுவி கொண்டு வந்துட்டேன். இது வந்து இட்லி மாவு, ரெடிமேடு மாவு ரெடி பண்ணுறோம்லங்க, அதுக்கு தாங்க இது. இது வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசிக்கு நான் இப்போ ரெடி பண்ணுறேன். இது கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து அரிசி, இது இட்லி அரிசி. இதையுமே இப்போ ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். இது ரெண்டும் தனித்தனியாக தான் கா ஊற வச்சு தனித்தனியாக தான் அரைக்கணும். நம்ம வீட்டில் கொண்டு வந்து தான் அரைச்சிக்கிட்டு வந்து தான் அப்புறமா நான் கலந்துக்குவேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வடை மாவுங்க, ரெடிமேடு மாவு வடை மாவு கொடுக்குறோம்ல அதுங்க. இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாக வச்சு இதை இப்போ ரெண்டு நாளைக்கு காய வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்து அப்படி தாங்க கொடுக்குறது. ஒரு அஞ்சு கிலோ. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, ஸ்டாக்கை கொடுத்துறாங்க ஸ்டாக்கை கொடுத்துறாங்கன்னு. ஸ்டாக்கு நம்மள்ட்ட வேலையே இல்லை. இது மாதிரி தான் ரெண்டு கிலோ மூணு கிலோ இப்படி தான் செய்வோம். அதனால் ஸ்டாக்குக்கு மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, மல்லித்தூளாக இருந்தாலும் சரி, எதுவுமே மாவு ஐட்டம் எதுவுமே நம்மள்ட்ட அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்கிறோம். அது நம்ம புதுசு தானேங்க. அதனால் நிறையெல்லாம் செய்ய மாட்டோம். பயப்படாமல் வாங்கி சூப்பராக சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இது எல்லாம் கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு ரெண்டு மணி நேரம், எல்லாமே ரெண்டு மணி நேரம் ஊறணும். ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு காய வச்சு கொண்டு போய் திருவையில் அரைச்சிட்டு வந்துடுறதாங்க. இதெல்லாம் இப்போ ஊற வச்சுட்டு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றெல்லாம் முறுக்கு செய்யலையா, பலகாரம் செய்யலையா, இப்போ பலகாரம் செய்ய தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ கரெக்டாக மணி வந்து ஆறு மணி தான். இப்போ எல்லாம் க ஓடி ஊற வச்சுட்டு பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிருமா. உங்களுக்கெல்லாம் இந்த மாவு ஐட்டம், மசாலா ஐட்டம், வத்தல், வடகம் எது வேணுமோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. காம்போ ஆஃபர் இந்த மூணு நாளைக்கு தான் இருக்கா?
ஆமாம்.
காம்போ ஆஃபரு, ஃப்ரீ ஷிப்பிங், இது ரெண்டுமே இந்த மூணு நாளைக்கு தான் இருக்குது. டக்கு டக்குன்னு யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. பாய்.